வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி நம்ம வீடியோவில் ஒரு ரொம்ப சிம்பிள் ஆனாலும் குழந்தைகளின் கவனம், நினைவுத்திறன், செல்ஃப் கண்ட்ரோல் எல்லாம் வளர்க்க உதவும் ஒரு பழக்கம் பற்றி பேசப் போகிறோம். இந்த வீட்டிலே பல முறை நாமே சொல்கிறோம், என் குழந்தை கவனமாக இருக்க மாட்டேன்தே, படிக்க உட்கார்ந்த உடனே எழுந்துகிறவன். இது நிறைய அம்மாக்கள் அப்பாக்கள் சந்திக்கும் பிரச்சனைகள் தான். ஆனால் இந்த ஒரு பழக்கம் தினமும் 10 நிமிடம் செய்தாலே குழந்தைகளின் மூளை அமைதியாக இருக்கும். அவர்கள் பொதுவாகவே அவராக ஆரம்பிக்கும். அது என்ன குயிக் டைம்? குயிக் டைம் என்ன? அதாவது குழந்தை ஸ்கிரீன் இல்லாமலே, எரிச்சல் இல்லாமலே அமைதியாக இடத்தில் சும்மா ஒரு ஆக்டிவிட்டி செய்வது. உதாரணத்திற்கு ஓவியம் வரையலாம், புத்தகத்தை பார்த்து கிடக்கலாம், க்ளோஸ் செய்யலாம், அல்லது சும்மா உட்கார்ந்து இருந்தாலே கூட போதும். இந்த 10 நிமிட காலத்தில் குழந்தை அடம் பிடிக்கிறான் என்று அவனை திட்டவும் கூடாது, அடிக்கவும் கூடாது. அன்பால் தான் குழந்தைகளிடம் நாம் பேச வேண்டும். எப்பொழுதும் அதிகாரத்துடன் பேசக்கூடாது, குழந்தைகள் பயந்து விடுவார்கள். அதுவும் இல்லாமல் நாம் என்ன இவர்கள் என்ன சொல்வது, நாம் என்ன செய்வது என்ற ஒரு எண்ணம் அவர்களுக்கு உருவாகும். அதனால் குழந்தைகளிடம் எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்று நான் உங்களுக்கு தெளிவாக இதில் விளக்கம் கொடுத்திருக்கேன். அதுபோல் செய்து பாருங்கள். கண்டிப்பாக உங்கள் குழந்தை 10 நாளையில் நீங்கள் விரும்புவது போல் குழந்தையும் மாறிவிடுவான். 3 வயதிலிருந்து 10 வயது வரைக்கும் நான் கொடுக்கும் டிப்ஸ் உங்களுக்கு உதவியாக இருக்கும் என்று நான் நம்புகிறேன். கண்டிப்பாக இதில் மாற்றம் உங்களுக்கே தெரியும். குழந்தை 10 நிமிட பயிற்சி தான் எடுக்கப் போகிறான். ஆனால் அந்த 10 நிமிட பயிற்சியிலேயே நாம் எப்படி விரும்புகிறோமோ அதுபோல் குழந்தையும் நடந்து கொள்வான். அடம் பிடிக்கும்போது அவனை திட்டாமல் பார்த்து கொள்ளுங்கள். அதுதான் முக்கியமான ஒரு 3 வயது குழந்தையாக இருந்தாலும் சரி, 10 வயது குழந்தையாக இருந்தாலும் சரி, 3 வயது குழந்தைக்கு நாம் என்ன பேசுகிறோம் என்று கூட புரியாத ஒரு நிலையில் இருக்கும். அப்பொழுது நாம் அன்பாக பேசினால்தான் புரிந்து கொள்ளும். 3 வயதிலிருந்தே உட்கார வைத்து ABCD சொல்லி தர வேண்டும். ஏதாவது நம்மளுக்கு பிடித்தது குழந்தையிடம் பகிர்ந்தால்வே அது நாள்பட நாள்பட ஓ இதுதான் செய்ய வேண்டும் என்ற எண்ணமும் அது குழந்தைக்கு தானாகவே உருவாகும். அப்படி உருவானால் 10 வயதிலும் அமைதி ஆயிடுவார்கள். சிலர் 3 வயதிலிருந்து 10 வயது வரைக்கும் ஒன்றுமே புரியாத மாதிரியே தான் நடந்து கொள்வார்கள். அவர்களுக்கு புரிய வைக்க வேண்டியது அம்மாக்கள் தான் முக்கியமாக புரிய வைக்க வேண்டும். குழந்தைகளிடம் ஃபோன் ஒன்றி கொடுக்கவே கூடாதுங்க. ஃபோனு கொடுத்தாவே குழந்தைங்க ரொம்ப ஷார்ட்ஸ் வீடியோ பார்க்க வேண்டும், அது பார்க்கணும் இது பார்க்கணும்னு சொல்லிட்டு ரொம்ப அடம் பிடிக்கிறாங்க. அது மாதிரி டைமில் நம்ம வேறு ஏதாவது விளையாட பொருட்கள் வாங்கி நிறைய கொடுத்து அந்த குழந்தையை திசை திருப்பி அதை நம்ம வளர்க்குற விதத்தில் தாங்க வளர்க்கணும். அப்போ தான் வந்து குழந்தைங்க வந்து நம் சொல் பேச்சு கேட்கக்கூடிய குழந்தையாக மாறும். கடைசியாக ஒரு ஸ்மால் டிப்ஸ், இந்த 10 நிமிடத்தை காலை பள்ளிக்கு போகிறதுக்கு முன்னாடி அல்லது மாலை விளையாடு. நன்றி நண்பர்களே. இந்த வீடியோ பிடித்தால் சப்ஸ்கிரைப், லைக் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.